Back to Bhavani lifestyle. இப்போ நம்ம சமையல் பண்ண வந்தாச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்க்கலாமா? கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து வேர்க்கடலை போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து வேர்க்கடலை பிரியாணி ஏதோ ஒன்று பொங்குவோம், சாப்பிடுவோம், சரிங்களா? அதுக்கு வந்து 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், 2 வெங்காயம், பச்சை மிளகா. வாங்க இப்போ நம்ம அடுப்பு பக்கத்தில் போகலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு 2 உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி, சாரி தொலி உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக காய்கறி ஒன்றும் இல்லை, அதனால் இப்படி நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்லாம், சரிங்களா? வாங்க. கடுகு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, ஸ்டார் பூ, வெங்காயம், பச்சை மிளகா. இந்த பக்கம் 2 முட்டை வேக போட்டேன். முட்டை ஆல்மோஸ்ட் வெந்துட்டு. இப்போ தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வெந்து வரக்கு உப்பு எல்லாம் உப்பு போட மாட்டேன். கணக்கில் இப்போ ஒரே படி நான் போட்டுட்டேன். ரெண்டு தடவை போட்டால் கூடிடுது பார்த்தீங்களா, அதனால தான் ஒரே டைம் முடிச்சாச்சு கதையை. இடித்து தட்டி வச்ச இஞ்சி பூண்டு மிக்சரில் அரைக்கிற நம்மளோட டைம் இல்லை, அதனால இடிச்சு போட்டாச்சு. மணி 11:15 ஆகிட்டு. இது ஒரு அவசர சமையல். காய்கறி ஒன்றுமே இருக்குன்னா காய்கறி கட் பண்ண டைம்லாம் இல்லை. இப்படி சோத்தை பொங்கி சாப்பிட்டு அப்புறம் தூங்கிடலாம். அதனால அவசர சமையல். உருளைக்கிழங்கு எப்போவுமே நான் பண்ணுற சமையல் அவசர அவசரமாக பண்ணுற சமையல் தான் டேஸ்ட்டாக வருது. அதனால இன்னைக்கு எப்படி டேஸ்ட்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய் போட்டிருக்கனால நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அண்ட் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், 2 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. அவருக்கு பசி வந்துட்டு என்னென்னமோ கண்டதை கழுவிதை பிறக்கி பிறக்கி சாப்பிட்றாரு. எனக்கு பயமா இருக்கு, தட்டில் டிவியை பிரிச்சு ஏறி குந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு பசியாக இருக்கிறதுனால அவசர அவசரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? மல்லி இலை இதிலே போட்டுறேன். அது எண்ணெயில் நல்லா சுருண்டு வெந்து வரும்போது நல்ல மணமாக இருக்கும். மேல்டால போடுறதை விட நம்ம இப்படி போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கோ. இப்போ நான் கழுவி வச்சிருக்க அரிசி, வேர்க்கடலை இந்த மசாலாவில் போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டணும். கிண்டுனா டேஸ்ட் லெவல் நல்லாயிருக்கும். இந்த மசாலா அவ்வளவும் இந்த அரிசியில் இந்த வேர்க்கடையில் இப்படி புளிக்கும். இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ அரிசியில் கோட்டிங் ஆகணும். உண்மையில பிரியாணி பண்ணுறவங்களாம் இப்படி தான் பண்ணுவாங்க. நானும் ஏதோ கிண்டிக்கிட்டு இருக்கேன். இதால் இப்போ 2 கிளாஸ் அரிசி எடுத்தேன். இப்போ இதுக்கு 4 கிளாஸ் தண்ணி. ஏற்கனவே நான் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அரிசியாக இருக்கையில இப்போ நல்லா கிண்டி விடணும். மணமே நல்ல மணமாக இருக்குது. அரிசி நல்லா அந்த எண்ணெயில் மசாலாலாம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும்போது வெந்து வரும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவராக இருக்கும், சரிங்களா?
இப்போ நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், சோறு அந்த பக்கத்தில் வச்சுட்டு காலையில் சமையல் பண்ண குக்கரில் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். குக்கர் இப்படி கையோட தேய்ச்சிட்டு சமையல் பண்ண பண்ண பாத்திரத்தையும் கழுவிடணும். அப்போ தான் நமக்கு வந்து பாத்திரம் சேராது. இல்லைன்னா பாத்திரம் வந்து சேர்ந்துரும். நான் ரெண்டு ரெண்டு பாத்திரத்தை அப்பப்போ அப்பப்போ கழுவிடுவேன், சேர்க்கவே மாட்டேன். சேர்ந்தா நமக்கு தான் கஷ்டம். நீங்கள் எப்படி இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு தண்ணி காலையில் வந்து 8 டு 10, பின்ன சாயங்காலம் 8:30 டு 9:30. நான் வரும்போது 10:30 மணிக்கு 11 மணிக்கு வரேன்னா தண்ணி இருக்காது. சட்டி பெட்டியில் பிடிச்சி வச்சு இப்படி பாத்திரத்தை கழுவுறேன். சரிங்களா? இப்போ என்ன தண்ணி பிரச்சனைன்னு தெரில. இருந்தாலும் நாங்கள் நிறைய தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுருக்கோம். தண்ணிக்கு ஒன்றும் ஷார்ட்டேஜ் இல்லை. அது என்ன பைப்லேயே தண்ணி திறந்து திறந்து வேலை பார்த்தாச்சு, பழகிட்டா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம பிரியாணி செஞ்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா? வேர்க்கடலை பிரியாணி நல்லா மணமாக இருக்குது. இப்போ தம்மில் போட்டுடலாம் கொஞ்சம் நேரம். ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை மாற்றி நம்ம குட்டி கேஸில் போட்டுடலாம். அப்போதே தம்க்கு சரியாகும். இப்போ வாங்க நம்ம சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்ன ஒரு மணம் பாருங்க, பூ மாதிரி வெந்துட்டு. முதல் நம்ம இதை வந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. என் வீட்டில் எத்தனை மணிக்கு சமையல் பண்ணாலும் என்ன நான்வெஜ் தவிர மீதி என்ன பண்ணாலும் முதல் வந்து சாமிக்கு செல்ல பார்க்கணும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. சாமிக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்தாச்சு. உண்மையிலேயே நல்லா மணமாக இருக்குது. சூடு லேசாக கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஆனால் இவருக்கு கொஞ்சம் கூடுதல் உப்பு போட்டால் சாப்பிட பிடிக்காது இவருக்கு. ஆனால் வேறு லெவல். நீங்களும் பண்ணி பாருங்கள். மெய்யாலுமே அம்மா சத்தியமாக வேர்க்கடலை பிரியாணி வேறு லெவல், வேறு லெவல். வாங்க சாப்பிடலாம். நாங்கள் இப்போ உட்காந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? வயிறு பயங்கரம் பசிக்குது. மணி இப்போ 12 ஆக 10 நிமிஷம் இருக்குது. இதுக்கப்புறம் சாப்பிட்டா நான் தலை சுற்றி கீழே விழுந்துருவேன். அதுக்காக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் ஆதரவு தர மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது love you, good night, bye.